அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எப்படின்னா, ஒரு ஸ்ட்ராங்கான அப்பா ஒரு பெண் குழந்தை எவ்வளவு பத்திரமா பார்த்துப்பாரோ அந்த மாதிரி நம்ம பாரத நாட்டுக்குள்ள இருக்க அத்தனை மக்களையும் பாரத பிரதமர் பத்திரமா பார்த்திருக்காரு. முக்கியமா எக்கனாமி விஷயத்துல எடுத்துட்டோம்னா, இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்து இன்னைக்கு ஜிஎஸ்டியோட பர்சன்டேஜ் கம்மி பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் நினைச்சு பாருங்க. நம்ம எவ்வளவு பெரிய எக்கானமி கொண்ட நாடுன்னு சொல்லி. நீங்க எல்லாரும் கேட்கலாம், நிறைய பேர் நீங்க தானே ஜிஎஸ்டியை கொண்டு வந்தீங்கன்னா. இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்த நோக்கம் வேரியஸ் பர்சன்டேஜ்ல இருந்த டாக்ஸஸ் எல்லாம் வந்து அண்டர் ஒன் ரூஃப்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசன் தான் இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்து 60 லட்சம் பேர் டாக்ஸ் பே பண்ற இடத்துல 1.5 கோடி பேர் டாக்ஸ் பே பண்ற அளவுக்கு ஒரு சிஸ்டம் வந்து சேனலைஸ் பண்ணி கொடுத்து அதோட பர்சன்டேஜை கம்மி பண்ணி அன்றாட வாழ்க்கையில மக்கள் பயன்படுத்தும் பொருட்களுடைய பர்சன்டேஜ் 5 தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சேனலைஸ் பண்ணி இன்னைக்கு அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. நம்ம வேணா அதோட டிஃபரன்ஸ் எல்லாம் நான் மேல மென்ஷன் பண்றேன், நீங்க எல்லாம் கொஞ்சம் பாருங்க. எவ்வளோ நம்ம டெய்லி டே டு டே லைஃப்ல யூஸ் பண்ற ப்ராடக்ட் முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு, ஜிஎஸ்டிக்கு அப்புறம் இப்போ எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே. ஸோ ஜிஎஸ்டி ரொம்ப முக்கியம் தான். இன்னைக்கு அதை கம்மி பண்ணியிருக்காங்க. இதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து 2-3 மந்த்ஸ்ல நம்ம கிராசரிஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி நம்ம கையில சேவ் ஆகும் இல்லையா ஒரு அமௌண்ட், அப்ப நம்ம எல்லாருமே ரியலைஸ் பண்ணுவோம். செகண்ட் ஒரு விஷயம் வந்து ஸ்வதேசி. நம்ம பாரத பிரதமர் வந்து ஸ்வதேசிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு. தானே வந்து இதோட அம்பாசிடர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 3 விஷயம் நான் ரியலைஸ் பண்ண வரைக்கும். ஒண்ணு, நம்மளோட எக்கானமி, நம்மளோட மணி நம்ம நாட்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கும்போது இங்க இருக்கிற குறு சிறு தொழிலாளர்களுக்கு எல்லாம் அது ஒரு பெரிய ஊக்கமா இருக்கும், எக்கானமிக் க்ரோத்துக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, முக்கியமான ஒரு விஷயம், நம்ம ஸ்வதேசியா இருக்கோம் அப்படின்னா நம்ம நாட்டுக்குள்ள உற்பத்தி ஆகிற பொருட்களை மட்டும்தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இங்க இருக்கிற அத்தனை பாரத தேசத்துல இருக்கிற மக்களும்னா அந்த அன்னைக்கு நம்மளுடைய பாரத தேசம் உலக நாடுகளுடைய தலைவனா இருக்கும். அது ஒரு காரணம். மூன்றாவது என்னன்னா, நம்ம மோஸ்ட்லி எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட் தான் நம்ம மேட் இன் இந்தியா ப்ராடக்ட்ஸ் இருக்கு, ஆயுர்வேதிக்கா இருக்கட்டும், காதியா இருக்கட்டும். அதனால அது ஒரு விஷயம். அதனால டே டு டேல வந்து உடனே நம்ம ஸ்வதேசியா மாற முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. பட் நாளையிலிருந்து இந்த ப்ராடக்ட்க்கு ஆல்டர்னேட்டா மேட் இன் இந்தியால என்ன ப்ராடக்ட் பெஸ்டா இருக்குன்னு பார்த்து பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஃப்ரம் டுமாரோ ஒவ்வொரு ப்ராடக்டை வந்து நம்ம மாத்த மாத்த ஒரு நாள் நம்ம எல்லாரும் சுதேசியா இருப்போம். அந்த அன்னைக்கு நம்ம பாரத தேசம் உலகத்துல இருக்கிற அத்தனை நாடுகளுக்கும் தலைவனா இருக்கும். அதெல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஸ்வதேசியா இருக்கிறது நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம். என் நாட்டு பொருளை நான் பயன்படுத்தினேன் அப்படிங்கிறது. ஸோ மோடிஜி அவர்களுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாரும் ஸ்வதேசி ப்ராடக்டை யூஸ் பண்ணலாம். பாரத் மாதா கி ஜெய். நன்றி.